Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம கழுத்து பீஸ் இல்லாமல் எப்படி வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம கட்டிங்லேயும் பார்க்கலாம். கட்டிங்கில் வந்து நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணாமல் நம்ம நார்மலாக கட் பண்ணி அதுக்கப்புறமா லைனிங் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸில் நேர் கட்டிங்கா இல்லை கிராஸ் கட்டிங்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அளவு ப்ளவுஸில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் கிராஸில் போட்டிருக்காங்களா இல்லை நேரில் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேக் பீஸ் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். பேக்கில் பார்த்திங்கன்னா கீழே வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். சைடில் வந்து நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச் அளவுக்கு மேலே விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ கட்டிங் அளவு எல்லாமே வந்து நான் போன வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலோட்டமாக மார்க் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா, புரியலை அப்படின்னா நீங்கள் பழைய வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோஸில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எப்படி மார்க் பண்ணணும், எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத போன வீடியோஸில் எல்லாமே நான் தெளிவாக போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ம் ஹோல் ரவுண்டிங் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வளைவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, கழுத்து பீஸ் இல்லாமல் எப்படி நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத. அதுக்காக இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து பீஸ் வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அதாவது கழுத்து பகுதி வந்து அரை இன்ச் அளவுக்கு கீழே மார்க் பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் வந்து அடித்து திருப்பும்போது அந்த அளவு வந்து நார்மல் அளவாக நமக்கு கரெக்டான ஃபிட்டிங் அளவு வந்துடும். இப்போ வந்து நான் ரெண்டு லைனிங்கும் ஒட்டுக்கா போட்டு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து கீழ் பகுதியில் நம்ம ப்ளூ கலர் பீஸ் லைனிங் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு லைனிங் வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டைமிங் ரொம்பவே சேவ் ஆகும். உங்களுக்கு வந்து கத்திரி வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு லைனிங் கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரே அளவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் மூணு பீஸையும் வச்சு ஒட்டுக்கா கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணணும். பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நேர் பீஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அது வந்து நம்ம நேர் கட்டிங் போட்டுக்கலாம். பாருங்கள், பேக் பீஸ் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நம்ம கழுத்து பகுதி ஷோல்டர் எல்லாமே வந்து நம்ம அதில் இருக்கிற அளவு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதே கிராஸில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பீஸை நம்ம கிராஸ் பகுதியாக போட்டு தான் நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், ஷோல்ட்ரு கழுத்து எல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதி வந்து ஃப்ரண்ட்டு நெக் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணணும். இப்போ ப்ளவுஸோட சைடு பகுதியிலையும் பட்டி வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து நம்ம அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். மேலே அரை இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி வச்சுட்டு அந்த அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்தோட வளைவு வந்து நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்கள், முன்னாடி பக்கமும் நம்ம அரை இன்ச் அளவுக்கு தள்ளி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுலேருந்து ஹைட் உயரம் எடுக்கணும். அதாவது ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ஆம்ஹோல் வளைவில் வந்து ஆஃப் இன்ச் அளவுக்கு கீழ்ப்பகுதியில் மார்க் பண்ணி நம்ம அந்த வளைவு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஊக்கு பகுதியில் நாலாவது ஊக்கு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரைட்டாக நம்ம லைன் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நம்மளோட பழைய வீடியோஸில் எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். புரியாதவங்க போய் அந்த வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், சென்டர் டாட் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த வளைவு வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் நம்ம அடித்து வந்து திருப்பணும். அதுக்காக இந்த டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம கழுத்து பீஸ் வைக்கிறத விட இந்த மாதிரி அடித்து திருப்பும்போது நமக்கு இன்னுமே வந்து டைமிங் வந்து சேவ் ஆகும். மேக்ஸிமம் வந்து எல்லாம் கழுத்து பீஸ் கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி மெத்தட்லேயும் கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டும் நம்ம கட் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியும் நம்ம இந்த மாதிரி சிசர் கட் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கழுத்து வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் ஆஃப் இன்ச் அளவுக்கு. இதில் தான் வந்து நம்ம ஸ்டிச்சிங் போடணும். இது வந்து ஆப்போசிட் பக்கமும் நம்ம அதே மாதிரி இன்னொரு பீஸ்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு கழுத்து பகுதியிலையும் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கைப்பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணணும். கையும் அதே போல் நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். மேக்ஸிமம் எல்லா லைனிங் ப்ளவுஸுக்கும் கை வந்து நம்ம ஆஃப் இன்ச் அளவு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்புவோம். இதில் வந்து பேக் பீஸும் திருப்புறோம், ஃப்ரண்ட்டும் நம்ம அதே மாதிரி தான் நம்ம அடித்து திருப்புறோம். அதனால் கை வந்து உங்களுக்கு நார்மலாகவே நம்ம அப்படி தான் வந்து லைனிங் ப்ளவுஸ்ன்னு பொறுத்தளவுக்கு அடித்து திருப்புவோம். அது வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரியும். இப்போ ஆஃப் இன்ச் அளவுக்கு ஸ்கேல் வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஆஃப் இன்ச் அளவுலேருந்து மேல் பக்கமாக நம்ம வந்து அளவு எடுக்கலாம். கைப்பகுதி எல்லாமே வந்து நான் மார்க்கிங் பண்ணுறேன். இப்போ ஸ்லீவ் வெட்டுறது வந்து எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் நம்மளோட சேனலில் ஸ்லீவுக்குன்னு தனியாக வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ஸ்லீவோட வளைவு வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியெல்லாம் நம்ம வந்து சிசர் கட் போட்டு எடுத்துக்கலாம். சென்டர் பகுதியும் சிசர் கட் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் பகுதி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து மெயின் பீஸ் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். மெயின் பீஸ் வந்து ரொம்ப ஈஸி. உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். லைனிங் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது மெயின் பீஸில் வந்து வச்சு பார்த்துக்கணும், பீஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத. இது வந்து சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு வந்து கையை ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மீதி நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து பார்டர் இருக்குது, அதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டியெல்லாம் நம்ம வச்சு பார்த்துட்டு பீஸ் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம மெயின் பீஸ் வெட்டும் போது எப்போவுமே இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு வெட்டிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பேக்கு வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது பீஸ் பத்தாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு எங்கே அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. சிலதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் போட வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து முதலே லைனிங்கை வந்து மேலே வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பேக் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டும் பட்டியும் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துட்டோம். நான் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டு தான் கட் பண்ணுறேன். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தட்லேயே நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஆல்ட்ரு இருந்தது அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஊக் பீஸ் கட் பண்ணி எடுக்கணும். அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கல, அதை நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். கழுத்து பீஸ் வந்து இதில் நம்ம கட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து கழுத்து பகுதி வந்து நம்ம அடித்து திருப்ப போகிறோம். அதனால் வந்து கழுத்து பீஸ் இதில் தேவைப்படாது. இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிற பார்க்கலாம் வாங்க. இப்போ லைனிங் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து அந்த ஆஃப் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்து பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆஃப் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மெயின் பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம லைனிங் வச்சுக்கலாம். மெயின் பீஸ் வந்து நல்ல பக்கம் மேல் பக்கமாக வர மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு லைனிங்கில் வந்து ஸ்டிச்சிங் போட்டுட்டு அதுக்கப்புறமா அடித்து திருப்பணும். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். டிசைன் ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி அடித்து திருப்புனீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் கழுத்து பீஸ் வைக்கும்போது விட அது கொஞ்சம் உங்களுக்கு கழுத்து பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா தின்னாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அடித்து திருப்பிட்டீங்கன்னா டிசைன் வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் மார்க் பண்ண அளவுலேயே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், நான் மார்க் பண்ண ஆஃப் இன்ச் அளவில் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை கட் பண்ணி விட்டுடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக சிசர் கட் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சிசர் கட் போட்டு விட்டீங்க அப்படின்னா தான் திருப்பறக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபினிஷிங்காக படிஞ்சு வரும். இதை கட் வந்து நீங்கள் போடாமல் திருப்புனீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்காது. கார்னர் வந்து சரியாக நீட்டாக திரும்பி வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைனிங் வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி திருப்பிடுங்க. திருப்பினதுக்கு அப்புறமா இதை நீட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து படிமான தையல் வந்து போட்டு விடணும். இதுக்கு மேலேயே வந்து நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் எல்லாம் நீங்கள் போடும்போது நூல் வந்து அதே கலரில் போட்டால் தான் வந்து தெரியாமல் நீட்டாக ஃபினிஷிங் நீட்டாக வரும். முடிஞ்ச அளவுக்கு நூல் வந்து மேட்சிங்காக பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து கழுத்து பீஸ் வந்து நம்ம அடித்தாச்சு. அதாவது கழுத்து பீஸ் வைக்கல, இதில் வந்து கழுத்து வந்து அடித்து திருப்பி இருக்கோம். அதுக்கப்புறமா சைடில் வந்து லைனிங்கும் மெயின் பீஸையும் எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணி விட்டுடலாம். சைடில் வரக்கூடியது எல்லாமே வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். சிந்தட்டிக் கிளாத்தெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு பின் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பீஸ் வந்து நகராமல் இருக்கும். அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் தைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். கழுத்து பீஸெல்லாம் அடித்து திருப்பும்போது நகர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கழுத்து பகுதி ஃபுல்லாகவே நம்ம ஒரு குண்டூசி வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ பீஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அதாவது பீஸ் பத்தலை அப்படின்னா நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு வெட்டி காமிச்சிருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக வெட்டிட்டீங்க அப்படின்னா சிந்தட்டிக் கிளாத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வராது, கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது நீங்கள் கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா விடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இழுத்துட்டு வந்துடும். அதனால் சிந்தட்டிக் கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ பேக் பீஸ் வந்து நமக்கு அடித்து திருப்பியாச்சு, கழுத்து பகுதி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸும் இதே மாதிரி தான் நம்ம அடிக்க போகிறோம். இதில் வந்து நம்ம இன்னொரு ஸ்டிச்சிங் வந்து போட்டு விட்டுறலாம். ரெண்டு தையல் போட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதையும் வந்து நம்ம இப்போ கையோட அந்த ஸ்டிச்சிங்கையும் போட்டு விட்டுறலாம்.
பாருங்கள், ரெண்டு தையல் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸும் நம்ம அடித்து திருப்பிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்கிங்லேயே வந்து ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். அதாவது மெயின் பீஸ் வந்து நல்ல பக்கம் மேல் பக்கமாக வர மாதிரி வச்சுட்டு லைனிங் அதுக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணலாம். கழுத்து பகுதி மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா சிசர் கட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். இதே போல் தான் வந்து நம்ம ஸ்லீவும் அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு சொல்லணுங்கிறது இல்லை, ஏற்கனவே வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே நம்ம ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். சேம் அதே மெத்தடு தான் இதுலேயும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், கழுத்து பகுதி வந்து படிமான தையல் போட்டாச்சு. அதுக்கப்புறமா சுற்றி வரக்கூடிய லைனிங்கும் மெயின் பீஸையும் அட்டாச் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி ஆப்போசிட் பீஸும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னொரு தையல் வந்து போடுறேன். பேக் பீஸில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி இதுலேயும் ரெண்டு ஸ்டிச்சிங் வந்து போட்டு விட்டுடலாம். இதே மாதிரி ஆப்போசிட் பீஸும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதியை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பிட்டு மீதி இருக்கக்கூடிய லைனிங்கும் மெயின் பீஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதுக்கப்புறமா வந்து நம்ம ப்ளவுஸ் எல்லாம் வந்து டாட் பிடிச்சி எப்படி ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுப்போமோ அதே மாதிரி நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரியே இந்த ப்ளவுஸுக்கும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வீடியோ வந்து என்னால் போட முடியல. கழுத்து பகுதியெல்லாம் வந்து அடிச்சு திருப்புறது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து கஸ்டமர் வந்து எமர்ஜென்சின்னு சொன்னதுனால என்னால் வீடியோ இதுக்கு மேலே வந்து கண்டினியூவாக எடுக்கவும் முடியல, அதனோட பிக்சரும் என்னால் போட முடியல. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ப்ளவுஸில் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனோட பிக்சரும் நான் உங்களுக்கு போடுறேன். இதில் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கழுத்து பீஸ் வைக்காமல் நம்ம எப்படி வந்து லைனிங் ப்ளவுஸ் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறது நான் அதில் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.